நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகத்திலேருந்து பார்த்தீங்கன்னா கடலோர காவல் படைன்னு சொல்லுவாங்க, indian coast guard கிழக்கு பிராந்தியம் சென்னையிலேருந்து ஒரு கால்ஃபர் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா mhc எழுதிட்டு நிறைய பேர் அந்த வாய்ப்பு கிடைக்காம இருப்பீங்க. அவங்க இந்த வாய்ப்பை தயவுசெய்து யூஸ் பண்ணிக்கங்க. உங்களுடைய நண்பர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணிடுங்க. ஸ்டோர் கீப்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு போஸ்டிங் இருக்குது, சென்னையில் தான். சரிங்களா? பேசிக் சேலரி வந்து 19,900 ரூபா. எஸ்டி இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு வந்து இந்த போஸ்டிங் வந்து ஒதுக்கியிருக்காங்க. 12th முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா என்ஜின் டிரைவர் 3 பணியிடங்கள் இருக்குது, சென்னையில் தான். 25,500 ரூபா பேசிக் சேலரி. இது வந்து பார்த்திங்கன்னா எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன், அதுக்கடுத்து எஸ்டி, அடுத்து ஓபிசி, இந்த மாதிரி கேட்டகரிக்கு உள்ளவங்களுக்கு இந்த என்ஜின் டிரைவர் கொடுத்துருக்காங்க. 10th முடிச்சுக்கணும், சர்டிஃபிகேட் வந்து என்ஜின் டிரைவர் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. லாஸ்கர் இந்த போஸ்டிங் வந்து 2, ராமநாதபுரத்தில் மண்டபம் அந்த இடத்துல வந்து இருக்குது. 18,000 ரூபா சேலரி, 2 போஸ்டிங்கு. ஒன்று வந்து அன்ரிசர்வ் கேண்டிடேட், யாருனாலும் அப்ளை பண்ணிக்கலாம். இன்னொன்று எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன், 10th முடிச்சுக்கணும். 3 வருஷம் வந்து இந்த போட்டில் உள்ள சர்வீஸ் அந்த இது தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து சிவிலியன் மோட்டார் டிரான்ஸ்போர்ட் டிரைவர் வந்து பார்த்திங்கன்னா 3 போஸ்டிங் வந்துருக்கு, சென்னை மற்றும் தூத்துக்குடி. 19,900 ரூபா பேசிக் சேலரி. இது வந்து பார்த்திங்கன்னா SC, unreserved, economically weaker section இந்த 3 பேருக்கும் ஒதுக்கியிருக்காங்க. 10ஆம் கிளாஸ் படிச்சிருக்கணும், டிரைவிங் லைசன்ஸு ஹெவி இல்லைன்னா லைட்டு வந்து வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ் வச்சுருந்தீங்கன்னா லைட் அண்ட் ஹெவி ஏதாவது ஒன்று இருந்தால் கூட நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். போஸ்டிங் வந்து சென்னை மற்றும் தூத்துக்குடியில் வந்து இருக்கும். அதுக்கடுத்து பியூனு ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் வந்து மொத்தம் 4 போஸ்டிங் இருக்குது, சென்னை மற்றும் தூத்துக்குடியில் இருக்குது. சரிங்களா? சேல்ரி வந்து 18,000த்துலேருந்து பேசிக் சேல்ரி. 2 போஸ்டிங் வந்து அன்ரிசர்வ்டு, யாருனாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஒன்று வந்து எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன், இன்னொரு போஸ்டிங் வந்து அன்ரிசர்வ்டு. 10th முடிச்சுக்கணும், அதேமாதிரி ஆஃபீஸ் ஒர்க்கெலாம் வேலை பார்க்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அடுத்து வெல்டர் வந்து ஒரு போஸ்டிங் சென்னையில் எஸ்சிக்கு வந்து ஒதுக்கியிருக்காங்க. 10th முடிச்சுக்கணும், ஐடிஐ வந்து அந்த வெல்டிங் இதில் ஐடிஐ முடிச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நம்மகிட்ட இருக்குது. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணாதீங்க, கால் பண்ணால் நாங்கள் எடுக்க மாட்டோம். வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த மாதிரி இந்த போஸ்டிங்க்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நாங்கள் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து சென்ட் பண்ணிடுவோம். அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து ஃபில் பண்ணி அதோட எல்லா ஜெராக்ஸ் காப்பி வச்சு அதில் வந்து கையெழுத்தெல்லாம் போட்டு, சரிங்களா, இந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும். The commander coast guard region east near Napier bridge, Saint George கோட்டை, சென்னை 600009 அப்படிங்கிறது ஆர்டினரி போஸ்ட் தான் அனுப்பணும். கொரியர்லேயோ இல்லை ஸ்பீடு போஸ்ட்லேயோ அனுப்பக்கூடாது. சரிங்களா? 8/12/2025க்குள்ளே நீங்கள் வந்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். அந்த அப்ளிகேஷனோட மேலே ஹெட்டிங் டாப்பில் application for the post of பியூனா இல்லை இன்ஜின் டிரைவரா ஸ்டோர் கீப்பரா அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிடணும். இது எப்படி இந்த அப்ளிகேஷன்லாம் பண்ணி இதோட இணைச்சு அனுப்பணுங்கிறத கூடிய விரைவில் ஒரு வீடியோ வந்து அனுப்புவோம். மறக்காமல் இந்த சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த mhcயில் வேலை வாய்ப்பு கிடைக்காதவங்க இந்த மாதிரி வேறு வேலை வாய்ப்புகளை யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.